ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ என்பது ஆறு எழுத்துக்களைக் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் ஆகும். இது இந்து கடவுள் முருகனை வணங்குவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தை கொண்டுள்ளது. ஓம் பிரபஞ்சத்தின் மூன்று நிலைகளையும் படைப்பு, பாதுகாப்பு, அழிவு குறிக்கிறது. ச சக்தி அல்லது மங்களத்தை குறிக்கிறது. ர ஒளியை குறிக்கிறது. வ சாத்வீக குணங்களை குறிக்கிறது. ந போரை குறிக்கிறது. பவ பிறந்தவர் என்று பொருள். எனவே ஓம் சரவணபவ என்ற மந்திரம் ஒளிரும் சக்தியுடன் பிறந்த சாத்வீக போர்வீரன் என்று பொருள்படும். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்பது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது பல்வேறு நன்மைகளை தரக்கூடும். அவற்றில் பாவங்களை நீக்குதல், மன அமைதியை வழங்குதல், ஆசைகளை நிறைவேற்றுதல், தடைகளை நீக்குதல், வெற்றியை அளித்தல். ஓம் சரவணபவ மந்திரத்தை ஜபிக்கும் போது பின்வரும் விஷயங்களை மனதில் கொள்ளுங்கள். அமைதியான மற்றும் சுத்தமான இடத்தில் அமரவும். உங்கள் கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சு விடுங்கள். உங்கள் மனதை மந்திரத்தின் மீது ஒருமுகப்படுத்துங்கள். தெளிவான மற்றும் பக்தியுடன் மந்திரத்தை ஜபியுங்கள். ஓம் சரவணபவ மந்திரத்தை ஜபிப்பது உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. இந்த மந்திரம் பற்றிய கூடுதல் தகவல்களை நீங்கள் கீழ்கண்ட ஆதாரங்களில் காணலாம்.
Link to w w w dot devshoppe dot com. Link to YouTube. Link to Pinterest.
உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயவு செய்து கேட்க தயங்க வேண்டாம்.